வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் உத்தரவை வந்து நீதியரசர் இளங்கோவன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். முக்கியமாக இந்த வழக்கில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வழக்கானது சாட்சி விசாரணை எல்லாம் முடிக்கப்பட்ட பின்னர் ஆர்கியூமெண்ட்டுக்காக ஒத்தி வைக்கப்படுகிற நிலையில் அந்த வழக்கை திரும்பவும் reopen பண்ணணும், பிளைன்டிஃபை recall பண்ணணும், ரிசீவ் டாக்குமெண்ட் பெட்டிஷனை ஏற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஏற்கனவே pleadings இல் சொல்லப்படாத ஆவணங்களை அல்லது plaint அல்லது ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லப்படாத ஆவணங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கானது வாதத்திற்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்க நிலையில் பெட்டிஷன் போட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு வழக்கானது விசாரணையெல்லாம் முடிஞ்சு ஆர்கியூமெண்ட்ஸுக்காக ஒத்தி வச்சிருக்கிற நிலையில் reopen recall receive document பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணலாமா, அதுவும் pleadings இல் இல்லாத ஆவணங்களை பொறுத்து ரிசீவ் பண்ணிக்கிடணும் அப்படின்னு சொல்லி reopen பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். அதுக்கு முன்பாக இந்த வழக்கில் ரெண்டு சட்ட ப்ரொவிஷனை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா pleadings ஆர்டர் சிக்ஸு ரூல் டூவை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. Pleadings பற்றி எந்த சட்டப்பிரிவு பேசுது அப்படின்னா சிபிசியில் ஆர்டர் சிக்ஸ் வந்து வாதுரை பற்றி பேசுது. Plaint ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு இவைகள் வந்து வாதுரையாக கருதப்படும். ஆர்டர் சிக்ஸ் ரூல் டூவில் பர்டிகுலராக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாம் வழக்கில் என்ன சங்கதிகளை கூறி நாம் கட்சி பண்ணுறோமோ அந்த சங்கதிகளை தெளிவாக சொல்லணும், தனித்தனி பேராகிராஃபாக சொல்லணும், ஒவ்வொரு பேராகிராஃபுக்கும் தனித்தனியாக எண்ணிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது நாம் பிளைன்ட்டோ ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டோ நாம் சொல்ல வர சங்கதிகளை தான் சொல்லணும், சாட்சியங்களை பற்றி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது நீங்கள் உன் கட்சி என்னங்கிறத நீ வரிசை பிரகாரம் பேராகிராஃப் பேராகிராஃபாக சொல்லிடு, ஆனால் நீ சாட்சியத்தை பற்றி எதுவும் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக ஆர்டர் செவன் ரூல் ஃபோர்டீனில் சப் கிளாஸ் த்ரீ இந்த ப்ரொவிஷன் என்னென்னா அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்காக நாம் போடுற பெட்டிஷன். இந்த ப்ரொவிஷனில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீ வழக்குரை தாக்கல் செய்யும் பொழுதே plaint போடும் பொழுதே டாக்குமெண்ட்டை அந்த பிளைண்ட்டோடு இணைச்சிடணும். நீ எந்த ஆவணத்தை வைத்து வழக்கு தாக்கல் செய்கிறாயோ அந்த ஆவணத்தை நீ வந்து என்ன செஞ்சிடணும், கோர்ட்டில் ஒப்படைச்சிடணும், உன்னுடைய பிளைன்ட்டோடி இணைச்சிடணும். ஒருவேளை அந்த டயத்தில் அந்த டாக்குமெண்ட் உன் கையில் இல்லை, இணைக்க முடியலை அல்லது உன் pleadings இல் சொல்ல முடியலை அப்படின்னா பிற்பாடு நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்ற பிறகுதான் நீ அந்த ஆவணங்களை நீதிமன்றத்தில் குறியீடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ order seventeen rule order seven rule fourteen subclause three என்ன சொல்லுதுன்னா, அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் எந்த நேரத்திலும் நீங்கள் நீதிமன்றத்தில் பெற்றுக்கொள்ள சொல்லி மனு தாக்கல் செய்யலாம். உங்கள் சைடு குறியீடும் செய்யப்படலாம். இதுக்கு லிமிட்டேஷன்லாம் ஒன்றும் கொடுக்கல. அதே போல் தான் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் பிரதிவாதிகளுக்கும் இதுதான் பொருந்தும். ஆனால் ஒரு தீர்ப்பு நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்கிற ஆவணங்களை அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு ஃபைல் பண்ணும்போது நீங்கள் நீதிமன்றத்துக்குள்ளே கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா பிற்பாடு அதை கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் தீர்ப்புகள் வகை வகையாக இருக்குது. இப்போ நாம் என்ன முக்கியமாக பார்க்க போகிறோம்னா, ஒரு வழக்கானது வாதத்திற்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்க நிலையில் reopen recall receive document petition போட முடியுமா? அதுவும் நாம் பிளைண்ட்லேயோ ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லேயோ சொல்லப்படாத ஆவணங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செய்ய முடியுமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் கண்ட பிளைண்டிஃப் வாதி பெயர் வந்து கணேசன். பிரதிவாதிகள் நாலு பேர் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பிரதிவாதி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ரெண்டாவது ஆர்டிஓ, மூணாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், நாலாவது நாலாவது வந்து சமுத்திரக்கனி அப்படின்னு ஒரு ஆள் இருக்கிறாங்க. இந்த வழக்கில் வாதியானவர் டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போடுறாரு. அதுபோக வருவாய்த்துறையினர் வந்து நாலாவது பிரதிவாதிக்கு பட்டா எதுவும் வழங்கக்கூடாதுன்னு இன்ஜெக்ஷன் கேட்குறாரு. அதுபோக இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட செட்டில்மெண்ட் ஆவணம் சட்டப்படி செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கில் பிரதிவாதிகள் அப்பீர் ஆகி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதன் பிறகு நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதன் பிறகு சாட்சிகள் விசாரணை முடிக்கப்படுகிறது. இறுதியாக இந்த வழக்கானது ஆர்கியூமெண்ட்டுக்காக வாய்தா போடப்படுகிறது. அன்றைய தினம் இந்த பிளைன்டிஃப் வந்து மூணு ஐஏ போடுறார். ஒன்று reopen பெட்டிஷன், இது C P C order C P C section one fifty ஒனில் போடுறார். அதுபோக recall பெட்டிஷன் போடுறார், order eighteen rule seventeen and section one fifty one சிபிசிக்கு கீழே போடுறாரு. அதுபோக ரிசீவ்டு டாக்குமெண்ட் பெட்டிஷன் போடுறாரு, order seven rule fourteen sub clause three சிபிசிக்கு கீழே போடுறார். இதில் ரீஓப்பனுக்கு சிபிசி நூற்றி ஐம்பத்தொன்று, ரீகாலுக்கு ஆர்டர் எயிட்டீன் ரூல் செவன்டீன் உடனிணைந்த பிரிவு one fifty one C P C. Additional டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் வந்து order seven rule fourteen sub clause three. இப்போது இந்த மனுக்களை தாக்கல் செய்யும் பொழுது அவர் தன்னுடைய அபிடவிட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்தை இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஐயாத்துரை அப்படிங்கிறவருக்கு நான் அடமானம் வச்சேன். அந்த ஐயாத்துரை அடமான பணத்தை மீட்பதற்காக என் பேரில் ஒரு வழக்கை போட்டார். அந்த வழக்கில் அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன் பிறகு தீர்ப்பானை தொகையை வசூலிப்பதற்காக அந்த ஐயாத்துரை ஒரு இபி மனுவை என் மீது தாக்கல் பண்ணார். அந்த இபியில் அப்பியர் ஆனனா அந்த மார்க்கேஜ் பணத்தை கெட்டிட்டேன். அதனால் அந்த இபியை நீதிமன்றம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஆவணங்கள் இந்த வழக்கிற்கு பயன்படக்கூடிய மிக முக்கியமான ஆதாரங்கள். நான் வழக்கு தாக்கல் செய்யும் போது இந்த டாக்குமெண்ட் என் கையில் இல்லை, நான் இப்போ தான் போட்டு நகல் எடுத்திருக்கிறேன். அதனால தான் முன்னமே என்னால் தாக்கல் செய்ய இயலாமல் போய்விட்டது. அதனால் இந்த ஆவணங்களை ஏற்றுக்கொள்ளணும். இந்த ஆவணங்களை என் பக்கம் குறியீடு செய்வதற்காக இந்த வழக்கை reopen பண்ணணும். அதுபோக என்னையும் recall பண்ணணும்னு கேட்டு மூணு ஐஏவை போடுறார். இந்த மூணு ஐஏவையும் எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு கவுண்ட்ரு போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, வழக்கை இழுத்தடிப்பதற்காகத்தான் இந்த வாதி வந்து இப்படி ஒரு மூணு ஐஏவை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. இறுதியாக இருதரப்பையும் கேட்ட விசாரணை நீதிமன்றம் வந்து அந்த மூணு பெட்டிஷனையும் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து பிளைன்டிஃப் வந்து உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த வழக்கில் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கானது ஆர்கியூமெண்ட்டுக்காக ஒத்திவைக்கப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் இந்த வாதி வந்து மூணு ஐஏ போடுறார், கூடுதலாக அடிஷனல் டாக்குமெண்ட்டையும் போடுறார். இந்த அடிஷனல் டாக்குமெண்ட்ஸ் வந்து இந்த வழக்கிற்கு சம்பந்தமில்லாத ஆவணங்கள் அப்படின்னு எதிர்த்தரப்புல சொல்கிறாங்க. ஒரு ஆவணமானது வழக்கிற்கு சம்பந்தப்பட்ட ஆவணமா சம்பந்தப்பட்ட ஆவணம் இல்லையா அப்படிங்கிறது விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும். தன் வழக்கிற்கு சாதகமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆவணத்தையும் தாக்கல் செய்வதற்கு அந்தந்த வழக்கு தரப்பினர்களுக்கு உரிமை இருக்குது. இந்த வழக்கில் ஒரே கேள்வி, வழக்கை இழுத்தடிப்பதற்காக வாதி இந்த பெட்டிஷனை போட்டிருக்காரான்னு பார்த்தா அவர் அபிடவிட்டில் தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த வழக்கெலாம் நடந்திருக்கு, ஐயாத்துரை மேலே ஐயாத்துரை என் மேலே ஒரு வழக்கு போட்டார், அதில் இபி போட்டார், அதில் நான் பணத்தையும் கட்டியிருக்கேன். அந்த டாக்குமெண்ட்டோடைய நகல்களை நான் இப்போ தான் வாங்கினேன், அதனால தான் என்னால் முன்னமே தாக்கல் செய்ய முடியல அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அந்த ஆவணங்கள் வந்து இந்த வழக்கில் வந்து சம்மந்தப்பட்டவையா இல்லையாங்கிறத வந்து ட்ரையலில் தான் முடிய முடிவு பண்ண முடியும். எவர் ஒருவருக்கும் அவரது வழக்கை நிரூபிப்பதற்கு முறையான வாய்ப்புகளை வந்து கொடுக்கணும். இதெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் விசாரணை நீதிமன்றம் மூணு ஐஏவையும் தள்ளுபடி செஞ்சுருக்கிறது தப்புன்னு சொல்லி இந்த பிளைன்டிஃப் தாக்கல் செஞ்சுருக்கிற மூணு ஐஏக்களையும் வந்து உடனே அலோவ் பண்ணணும்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. ஒரு ஐயாயிரம் ரூபா காஸ்ட்டு போட்டிருக்காங்க. இப்போ பெரும்பாலும் நாம் இது போன்ற மனுக்களை தாக்கல் செய்யும்போது எதிர்த்தரப்பில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ஆவணங்கள் வந்து இந்த வழக்கு சொத்து சம்மந்தப்பட்டவை அவள் அல்ல, இந்த ஆவணங்களுக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு முக்கியமாக ஒரு எதிர்வாதத்தை எழுப்புவாங்க. ஆக்சுவலாக அந்த டயத்தில் நாம் எப்படி நீதிமன்றத்தில் வந்து பேசணும் அப்படின்னா, இந்த வழக்கு ஆவணங்கள் என்னுடைய வழக்கை நிரூபிப்பதற்கு தேவைப்படுகிற ஆவணங்களா இல்லையா அப்படிங்கிறத விசாரணை முடிவில் தான் டிசைட் பண்ணணும். என் வழக்கை நிரூபிப்பதற்காக நான் இந்த வழக்கு தொடர்புடைய எந்த ஆவணங்களையும் தாக்கல் செய்வதற்கு எனக்கு உரிமை உண்டு. அதே நேரத்தில் Argument போட்டிருக்கும் போது reopen recall receive document பெட்டிஷனை போடக்கூடாது அப்படிங்கிறத மாதிரி சட்ட விதிகள் எதுவும் இல்லை. Order seven rule fourteen sub clause த்ரீக்கு கீழே நீதிமன்றத்தின் அனுமதியை போட்டு எப்போது வேண்டுமானாலும் அடிஷனல் டாக்குமெண்ட்டை தாக்கல் பண்ணலாம். அதே நேரத்தில் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை வந்து நான் plaint போடும்போதே தாக்கல் செய்யலை, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடும்போதே தாக்கல் செய்யலை அப்படிங்கிற மாதிரியான பிரதிவாதத்தெல்லாம் பிரதிவாதிகளோ அல்லது எதிர்த்தரப்பினரோ வந்து எடுக்க முடியாது. ஏன்னா ஆர்டர் சிக்ஸு ரூல் டூக்கு கீழே நான் ஆதாரங்களை pleadings சொல்லாட்டாலும் கூட அந்த ஆவணங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு எனக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி வாதாடினோம்னா நம்ம Argument ஸ்டேஜ்லேயும் வழக்கை திரும்பவும் reopen பண்ணவும் recall பண்ணவும் ரிசீவ் டாக்குமெண்ட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணவும் நிச்சயமாக முடியும். அதற்கு இந்த தீர்ப்பு நிச்சயமாக பயன்படும். ஏன்னா எல்லா வழக்குகள்லையும் எல்லா வழக்கறிஞர்களும் இந்த மாதிரி மனுக்களை வந்து போடுவாங்க. Argument ஸ்டேஜில் reopen recall receive document பெட்டிஷனை அலோவ் பண்ண வைப்பதற்கு நாம் இந்த தீர்ப்பை பயன்படுத்திக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக படித்து பாருங்கள். ப்ராக்டிஸில் இருக்கிற அட்வொகேட்ஸுக்கு, சிவில் அட்வொகேட்ஸுக்கு, ஜூனியர் அட்வொகேட்ஸுக்கெல்லாம் இந்த தீர்ப்பானது கட்டாயமாக பயன்படும். படித்து பாருங்கள்.